IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம்னா miniatures. இந்த miniatures வந்து நம்ம இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், பயங்கர ட்ரெண்டிங்கில் போகிறது. இது உட்டனில் வந்து பண்ணுவாங்க. கார்ட்போர்டில் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த யூஸ் அண்ட் த்ரோ கார்ட்போர்டு ஒன்று எம்டி இருந்துச்சு. அந்த ஓப்பன் ஓப்பனாக இருக்கிற அந்த கார்ட்போர்டில் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள்னால், miniature பண்ணுறதுக்கு ஃபோட்டோ ஒரு தீமோடு இருக்கணும். நான் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து எடிட் பண்ணி குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து பிரிண்ட் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கேக் அட்டை மாதிரி ஏதாச்சும் அட்டையில் நான் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து நம்ம ஒட்டும் பொழுது கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். தென் வந்து ஃபோம் ஷீட்ஸு, இந்த இந்த மாதிரி வந்து ஃபோம் ஷீட்ஸ்லாம் நிறைய கடைகளில் கிடைக்கு. அந்த ஃபோம் ஷீட், அதுக்கப்புறம் வார்னிஷ் பேப்பர் வந்து பிளாக் கலர், அந்த பேப்பர் வந்து பிளா பேக் சைடு ஃபுல்லாமே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நியூ அட்டம் புதுசாக ஒரு லுக் கொடுக்குது. தென் வந்து இதில் வந்து ஃபோம் ஷீட் எல்லோ கலர் ஒட்டிட்டேன், அது ஓரளவு ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ரிங்கில் வந்து பேர்டு நிற்கிற மாதிரி, அவங்க வீட்டில் வந்து பேர்டு வளர்க்காங்க, அதனால் அந்த வீட்டில் என்னெல்லாம் திங்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி வைக்கிறேன். இது வந்து என்ன அப்படின்னா, சாக்பீஸ் பாக்ஸில் வந்து ஒரு லைட்டாக அல் அல்மாரி மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நிறைய குட்டி குட்டியாக திங்ஸ் எல்லாம் வைக்கிறேன். அதே மாதிரி ஃபோட்டோ டபுள் சைடு செலோ டேப்பை வச்சு ஒட்டிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சிடுறேன். இப்படி அந்த அவங்க அவங்களுக்குள்ள ஃபோட்டோஸ் வந்து நிறைய இருந்துச்சு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி வைக்கேன். இது வந்து எங்கள் அண்ணனுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு நானாக என்னுடைய கையாலேயே நான் செஞ்ச கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் நானே வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப அவுட் அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இது எல்லாமே வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ங்கிற ஆப்பில் தான் நான் வந்து எடிட் பண்ணி எடுத்து அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அவுட்லுக்கு. ஓரளவுக்கு வந்து வந்திருக்குதுன்னு நினைக்கேன். இந்த மாதிரி ஒட்டியாச்சு. மேலே வந்து ஓஹெச்பி ஷீட்டை வந்து ஃபைனலாக நான் வந்து ஒட்டிடுவேன். இந்த லைட்டை வந்து உள்ள இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து ஃபைனலி அவுட்லுக் வந்து இதுதான். மேலே வந்து ஓஹெச்பி ஷீட்டை வந்து நான் ஒட்டிட்டேன். இதை பார்க்குறதுக்கு அப்படியே ஃப்ரேம் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் பயங்கர ஹாப்பி. எங்கள் அண்ணனும் எங்கள் மைனியும் இதை பார்த்துட்டு. Thank you for வாட்சிங்.